யூடியூப் சேனல் பிரகாசனுடைய அன்பு புதல்வி
சுதிக்ஷா
ஸ்ரீ சுபஸ்ரீ நமது குழுவினை சார்ந்த ஸ்ரீ சுபிக்ஷா அவர்களுக்கு அனைவருடைய சார்பாகவும் இன்று பிறந்த நாள். அவர்களுக்கு அனைவரும் அனைவரும் கைதட்டலை கொடுத்து அவர்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் காணும் சுபிக்ஷா அவர்கள் எல்லாம் வல்ல
சரி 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 சரி, போதும் போதும், அப்புறம் கொடுத்துக்கலாம்.
அண்ணாமலையாருடைய அருளோடும் உண்ணாமலையம்மனுடைய அருளாலும்
வெடிச்சிரும், வெடிச்சிருங்க. அஞ்சரை மணி நேரம் ஆச்சு.
அதாவது பதினாறு செல்வங்களும் கலையாத கல்வியும் உரையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கடுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் தகராத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடையில் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலமும் துன்பமில்லா வாழ்வும் போன்ற பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ அத்தனை பேர் சார்பாக வாழ்த்து மகிழ்கின்றோம்.
தங்கா பேசாதீங்க.
இன்றைய இன்றைய கொண்டாட்டத்தில் கேக் வெட்டுவதாருன்னா பவளக்கொடி கும்மியுடைய தலைவரும் ஆசிரியர் அல்ல, நமது குழுவை சார்ந்த
அண்ணா கே
சுபிக்ஷா
சுபிக்ஷா அவர்கள்.
அண்ணா அதுக்கு தனியாக அரை கிலோ இருக்குதுங்க.
வெட்டுங்க. கத்தி அட கத்தி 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 கத்தி
ஆ சரிங்கண்ணா, ஓகே. கத்தி எங்கடா? ஏ கத்தி எங்கடா?
கொஞ்சம் பேக் தங்க தங்க எல்லாம் பின்னாடி வாங்க, வீடியோ எடுக்கணும். கத்தி இல்லை, அந்த அருவாளை தேடுங்க. தங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. தங்க டேய் வெளிச்சம் தெரியலடா, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அப்புறம் எல்லா கேக்கு நீங்க அடிச்சிருங்க. தள்ளிங்க, எல்லாம் தள்ளிங்க. ஆ ஓகே. ஏய் ஆமாங்க தங்க இரு, பின்னாடி வந்துருங்க. எல்லாத்தையும் வெட்டி தர சொல்லிடலாம். தங்க அப்படியே லைன்ல வந்துருங்க. ஒரு தங்க வெளியே வந்துருங்க அப்படியே. தங்க தங்க பின்னாடி வாங்க கொஞ்சம். எல்லாத்துக்கும் உண்டு, எல்லாத்துக்கும் கேக் இருக்கு, அவ்வளோ கேக் இருக்கு, ஒன்றும் பயப்படாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்குமான உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஐந்து நிமிடம் பொறுத்திருந்து சூடான உணவை சாப்பிடுமாறு உங்களை எல்லாம் அன்போடு பணிகின்றோம். கலந்து கொண்ட அனைவருக்கும், கண்டுகளித்த அனைவருக்கும் உணவு ஏற்பாடு உள்ளது. ஒரு ஐந்து நிமிடம் பொறுமை காத்து உண்டு செல்லுமாறு உங்களை எல்லாம் அன்போடு பணிகின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்து இணையாசிரியர் பரமசிவம் அவர்களுக்கு குழுவின் சார்பாக பொன்னாடை சிறப்பு செய்யப்படுகின்றது. அவருக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்து
ஓகே ஓகே
எங்கள் அன்பிற்குரிய ஆசிரியர் மாப்பிள்ளை மயில்சாமி அவர்களை மேடை அழைக்கின்றோம். அவர்களுக்கு குழுவினர் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. கணேசன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அவர்களுக்கான நினைப்பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்து இணையாசிரியர் மகேஷ் மாப்பிள்ளை அவர்களை மேடை அழைக்கின்றோம். மகேஷ் வெள்ளகோயில் மகேஷ் மாப்பிள்ளை அவர்களுக்கு அண்ணன்
அண்ணா நேரா நில்லு, நேரா நில்லு.
அண்ணன் ஆண்டைபாளையம் அர்ஜுனன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள்.
ஓடிட்டாரு
இணையாசிரியர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்த நிர்வாக குழுவை சார்ந்த ரமேசன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். அடுத்த ரமேசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது. சிறப்பு செய்வார்கள்.
அண்ணா. அப்படியே இங்க கேமரா கேமரா கேமரா.
அடுத்து அவர்களுக்கான நினைவு பரிசு நினைவு கேடயம் வழங்கப்படுகின்றது.
அண்ணா இங்க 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 பாரு,
அடுத்து நமது வெள்ளகோயில் நாகராஜ் மச்சான் அவர்களை மேடை அழைக்கின்றோம். எங்களோடு இந்த கலை பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிழல்கள் அமைப்பினுடைய பெரிய தூணாக இருந்து லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டு பசுமை விருந்தாக்கி கொண்டிருக்கின்ற
இங்க பாரு.
மச்சான் அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு தொண்டு அமைப்பின் மூலமாக சிறந்த வனக்காவலர் என்கின்ற விருதை வழங்கி வழங்குகின்றார்கள். இவர்கள் எல்லாம் எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பது எங்களுக்கெல்லாம் மிக ஒரு பெருமையாக கருதுகின்றோம். நன்றி மச்ச வாழ்த்துக்கள். அடுத்து அடுத்து பம்பை கலைஞர் கபிலன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். அடுத்து Dharshini Rajiv YouTube channel அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
அப்படியே உடச்சுக்கோங்க. இதை மட்டும் கிளிக் பண்ணீங்கன்னா போட்டோ எடுத்துக்கோ.
Dharshinirajiv YouTube channel அவர்களை மேடை அழைக்கின்றோம். அடுத்து கிராமத்து கிறுக்கி அண்ணன் பிரகாஷ் அவர்களை மேடை அழைக்கின்றோம். அடுத்து கிராமத்து கிறுக்கி அண்ணன் பிரகாஷ் அவர்களை மேடை அழைக்கின்றோம். மூர்த்தி அண்ணன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். அவர்களுக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அவர்களுக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அடுத்து திருக்கோயில் நிர்வாக குழுவை சார்ந்த அன்பர் பெருமக்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றோம். எங்களோடு அம்மன் பாடலை மிக அற்புதமாக பாடிய ஆட்டையம்பாளர் அர்ஜுனன் அவர்களுக்கு நானே பார்க்கிறேன்.
ஒரே நிமிஷம்.
அடுத்தது திருக்கோயில் நிர்வாக குழுவை சார்ந்த சங்கரன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். சங்கரன் அவர்களுக்கு இணையாசிரியர் மணி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
ரெண்டு பேரும் வாங்கிக்கிங்க.
ஆடி கொஞ்சம்
அடுத்து சங்கரன் அவர்களுக்கு இணையாசிரியர் மணி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். கணேசன் அவர்களுக்கு
இதை கொடுங்க, உள்ள மாட்டிடுங்க.
அடுத்து கணேசன் அவர்களை
ஐயனம்மாள் ஜோடியாக வாங்க.
இடும்பாலை பகுதியிலும் இடுவாய் பகுதியிலும் இடுவாய் பகுதியிலும் மூன்று குழுக்கள் உருவாவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற சரணி அவர்களுக்கும் கணேசன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகின்றோம்.
வந்து உட்கார.
அடுத்து ஒரு மாத காலம் பயிற்சி கொடுத்து சிறப்பான முறையிலே இங்கு பயிற்சி ஏற்பாடு செய்த பயிற்சி ஆசிரியர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நிகழ்வு. அடுத்து பிரியங்கா அவர்களை மேடை அழைக்கின்றோம். அவர்களுக்கு
அக்கா அப்படியே கேமரா பாருங்க.
அவர்களுக்கு ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக அபிராமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு குழுவின் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக சரண்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சரண்யா அவர்களுக்கு ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக கோபிகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக ஆசிரியர் அவர்கள் தர்ஷனா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக ஷாலினி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஷாலினி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள்.
தம்பி விவேக் அவர்களை மேடை அழைக்கின்றோம். எங்களோடு இடும்பாளையம் பகுதியிலே பயின்று இன்று வரை எங்கெல்லாம் நிகழ்வு நடக்கின்றதோ அங்கெல்லாம் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்குரிய தம்பி விவேக் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றோம். எல்லாம் வல்ல அண்ணாமலையும் உண்ணாமலை அம்மனுடைய அருளால் விரைவில் எனது தம்பிக்கு திருமணம் நடைபெற்று அடுத்த ஆண்டு இதே இடத்திலே அடுத்த நிகழ்விலே உன்னுடைய துணையோடு வர வேண்ட இறைவனை வேண்டுகின்றோம்.
அடுத்து இந்த சிறப்புமிக்க நிகழ்வை முதலாவது ஒரு குழுவாகவும் இரண்டாவது ஒரு குழுவாகவும் முன்னின்று ஏற்பாடு செய்து நிறைவு வரை மிக அற்புதமாக செய்து கொண்டும் எங்கெல்லாம் நிகழ்ச்சி நடக்கின்றதோ அங்கெல்லாம் தங்களுடைய குடும்பத்தோடு இரண்டு மகள்களோடும் மனைவியோடும் பேரக்குழந்தைகளோடும் வந்து எங்களை சிறப்பாக இந்த கலை பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் தர்மராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மணியண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அக்கா நீங்களும் வாங்க வாங்க. எப்படி கலர் எப்படி கலர்? Pink colour. அடுத்து அனைவருக்குமான நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. பயிற்சிக்கான சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகின்றது.
உட்காருங்க போறோம். இங்கே பாப்பா
கவி பிரணீதா மோ. கவி பிரணீதா. ஆராதனா ரா.
தங்க இங்க பாரு செல்லம். ஓகே
அடுத்து சாதனா.
தங்க எல்லாம் இப்படி வந்துருங்க.
சாதனா வந்துருங்க.
அக்கா எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம் வர சொல்லிருங்க. அக்கா எல்லாம் இந்த பக்கம் வந்துருங்க. டக்குன்னு இந்த பக்கம் வாங்கிட்டு இப்படி போயிருங்க. ஆ இங்கே பாருங்க.
அடுத்து ஜெய்னவ்.
ஓகே இங்கே பாருங்க. அப்படி வாங்க தங்க, இப்படி வாங்க. இப்படி இப்படி இப்படி
அக்ஷயமதி கா.
தங்க எப்படி வந்துருங்க.
அக்ஷயமதி.
தங்க கேமரா பாடுறா.
அடுத்து அனுஸ்ரீ.
தங்க இங்கே பாருங்க.
சா நிவேதா.
ஓகே அப்படி தங்க எந்திரி பாப்பா, எந்திரி குட்டி பாப்பா எந்திரி.
ஷா நிவேதா.
இந்த பக்கம் வந்துருங்க. எல்லாம் இப்படி வெளியே வரும்.
ஷா கலா.
வாங்கினீங்களா அப்படியே பின்னாடி நில்லுங்க.
ஷா கலா.
அது வீடியோ இது பண்ணிக்கலாம், ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம். அண்ணா ஓகேண்ணா. அக்கா இப்படி வாங்க. அக்கா இப்படி வாங்க.
ரா கீர்த்தனா. ரா கீர்த்தனா.
அக்கா இங்கே பாருங்க. அக்கா இங்கே பாருங்க.
ராமு பூர்வசந்தியா.
கை தட்டுங்க. உங்க குரூப் தானே, கை தட்டுங்க.
பூர்வசந்தியா.
அப்படியே கொஞ்சம் வழி விட்டுரு, நீங்களே வழி விட்டுருங்க அக்கா. ஓகே
ரா சாராஸ்ரீ சாராஸ்ரீ.
குட்டி பாப்பா, குட்டி பாப்பா.
சே பூமிகா சே பூமிகா.
ஓகே
பா லக்ஷயா ஸ்ரீ. சே நந்தினி.
பாப்பா இங்க பாருங்க.
டோசிகா பா டோசிகா. பிரியா சே பிரியா. கி ராமநாராயணி கி ராமநாராயணி. கா சோ ஜோசிகா
இந்த பக்கம் ஓட ஓட.
கா ஜோசிகா. பா தீக்ஷிதா
ஓகே, விரல நீட்டுங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க.
தீக்ஷிதா. ரா சாராஸ்ரீ.
இல்லைன்னா என்ன போட்டோ போஸ்ட் கொடுக்கும். குட்டி பாப்பா இங்க வாங்க, இப்படி வந்துரு, இப்படி வாங்க,
ரா மஞ்சுண்டேஸ்வரி. பா சுகிர்தா
இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சுகிர்தா. சி கல்யாணி. ஷா அவந்திகா ஷா அவந்திகா.
இங்க பாருங்க. அக்கா அக்கா வழி விடுங்க, வழி விடுங்க, வெளியே வர்ற வழி விடுங்க. அக்கா நீங்க தான் கொஞ்சம் தள்ளி நிக்கணும், நாங்க கேமரா தூக்கி தூக்கி சொல்லிடக்கூடாது.
கல்யாணி கல்யாணி புஷ்பாணி.
அக்கா இங்க பாருங்க. ஓகே, இப்படி வந்துரு, இந்த பக்கம் தான் வாங்க, இந்த பக்கம்.
ஹேமவர்ஷினி ரா ரா ஹேமவர்ஷினி. ஹேமலதா ரா ஹேமலதா.
ஓகே வந்துரு,
ரா ஹே துஷாரா துஷாரா.
இப்படி இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி இப்படி.
ஓகே இந்த தா சண்முக பிரியா.
பாப்பா இங்க பாருங்க.
பிரியங்கா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். நிறைந்த நன்றி.
ஓகேங்களா?
முத்து அவர்களுக்கு இணையாசிரியர் பரமசிவம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள்.
அமர்ந்திருந்து கண்டிருந்து கழித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நிறைந்த நன்றி உங்களுடைய பாதங்களிலே காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி.
மூப்பா மோனிகா. மூப்பா மோனிகா. ரா கிருபாகரன். கிருபாகரன்.
ஆ, நான்
போ போ போ. K Saritha. K Saritha. வே ரஞ்சிதா. வே ரஞ்சிதா.
தங்க தங்க நடுவில்.
ரா சிவலட்சுமி. ரா சிவலட்சுமி.
ஓகேங்கக்கா. ஓகே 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 இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க.
மா சுமித்ரா.
ஓகேங்கக்கா.
சுமித்ரா.
Okay okay
சா சுதா. மு பெரியநாயகி. அவ்வளவுதான்.
ஓகே ஓகேம்மா. அம்மா அந்த நினைவு பரிசு கொடுங்க. அம்மா நினைவு பரிசு கொடுங்க. அம்மா நினைவு.
We Selvi.
அண்ணா அப்படியே கையில் வைங்கண்ணா. அண்ணா நினைவு பரி அது கிஃப்ட்டை பின்னாடி வச்சுட்டு அப்படியே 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 கையில் வைங்க. ரெண்டு பேருமே கையில் வைங்க. அது ஃபோட்டோ க்ளோஸ்அப் அடி. இல்லை இல்லை அப்படியே. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
N Tejaswini.
தங்க இங்கே பாருங்க. ஓகே அக்கா இங்கே பாருங்க. அம்மா உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள உள்ள வாங்க.
அதே போல இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் கையில் வைத்தாடுவதற்காக அந்த கைக்குட்டை ஏற்பாடு செய்த
அப்படியே சவுண்ட் விடுங்க.
அண்ணன் தனபாலண்ணன் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் நிறைந்த நன்றி உரித்தாக்குகின்றோம்.
Once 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 more once more once more மறுபடியும்.